அவ்வளோதான், கிளம்பிட்டேங்க. இந்த மைக்கு தான் பயங்கரமாக சொதப்புது, என்ன ஏதுன்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் சார்ஜ் போட்டு வச்சுருந்தேன் தான். இங்கே வந்து தெரியாமல் கீழே ஃபோனை போட்டேன். இந்த அடாப்டர் வருது, குர்ற குர்றன்னு சவுண்டு வருது. பார்ப்போம் எப்படி ஆடியோ வருது, எப்படி வருதுன்னு தெரியல. பார்க்கலாம். அவ்வளோதான், கிளம்பியாச்சுங்க. இங்கேருந்து அந்த வாட்டர் ஃபால்ஸுக்கு டுவெண்ட்டி டூ கிலோமீட்டர்ஸ். ஒரே ரோடு தான். டைம் எவ்வளோ ஆகுதுன்னா ஆல்மோஸ்ட் ஒன்றரை ஆயிடுச்சு. போகலாங்க.
அவ்வளோதான், ஜாலியாக கிளம்பியாச்சுங்க. ஜாலின்னு சொல்ல முடியாது, இந்த மைக்கு ஒரு பிரச்சனையாக இருக்குது. பார்ப்போம் எப்படி ஆடியோ எப்படி வரப்போகுதுன்னு தெரில. இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோ வர கரெக்டாகி போச்சு. ஓகேங்க, அவ்வளோதான். வந்து நான் ஒரு ஆனைக்கட்டிக்குன்னு ஒரு ஃபிஃப்டி கிலோமீட்டர் இருக்குங்க. இது பெரிய தடாகம்னு சொல்லுவாங்க. அவ்வளோதான், இன்னொரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் வரும். செம்மையாக பசிக்குதுங்க. காலைலாம் பெருசாக சாப்பிட்லையா, பயங்கரமாக பசிக்குது. காலைல எழுந்திரிச்சதுலேருந்து பெருசாக எதுவுமே சாப்பிட்ல, அப்படியே வந்துட்டேன் கிளம்பி. தயவுசெய்து யாரும் வந்து சாப்பிடாம இருக்காதீங்க, இதெல்லாம் ஹெல்த் இஷ்யூ ஆகும் பயங்கரமாக. ஓகேங்களா? பயங்கரமாக ஹெல்த் இஷ்யூ ஆகும், உங்களுக்கு பின்னாடி பிரச்சனை வரும். எனக்கு அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது. அதனால் வந்து யாரும் பெருசாலாம் சாப்பிடாம இருக்காதீங்க, சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் இருக்கிற ஒரு லைஃப் தாங்க, ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேங்களா? இருக்கிற பிளேஸ் எல்லாம் சுற்றி பாருங்கள், போயிட்டு ட்ராவல் பண்ணுங்கள், பயங்கரமாக ட்ராவல் பண்ணுங்கள். ட்ராவல் பண்ணாமலாம் இருக்காதீங்க. உங்களால் முடியலையா, ரொம்ப தூரம் போக முடியலையா, உங்கள் ஊர்லேயே சுற்றும் பக்கத்தில் இருக்க நேச்சர்ஸை சுற்றி பாருங்கள். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, எல்லோரும் சொல்லுவாங்க இன்னொரு கொஞ்ச நாள் போகட்டும் அப்புறம் போயிட்டு ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படிலாம் மட்டும் எப்பவுமே யோசிக்காதீங்க. கையில் காசு இருக்கோ இல்லையோ, காசு இருக்குதோ இல்லையோ, உங்கள்கிட்ட ஒரு எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து உங்கள் லோக்கலில் இருக்கிற ஏதாவது ஒரு பிளேஸ் சுற்றி பார்த்துருங்க தயவுசெய்து. ஏன்னா ஒரு நாற்பது வயசு ஆகட்டும், ஒரு முப்பது வயசு ஆகட்டும், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அதெல்லாம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்கன்னா ஒரு லைஃப், ஒரே ஒரு லைஃப். ஓகேங்களா? இது இன்னைக்கு விட்டால் என்றைக்குமே கிடைக்காது. அது இல்லாமல் இந்த லைஃப் வந்து லைஃப்பை விடுங்க, நேச்சர்ஸ் வந்து இன்னும் எத்தனை நாளைக்கு இருக்க போகுதுன்னு தெரிலைங்க. ஆல்மோஸ்ட் இருக்கிற காட்டையே அழித்து வீடை கட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கங்கே இருக்க நேச்சர்ஸ் ஃபுல்லாக அழிக்கிறாங்க. நிறைய விலங்குகள் அழிஞ்சு அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. நிறைய நிறைய விலங்குகள், சிம்பன்சி, கொரில்லா. கொரில்லாம் பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து ஆஃப்ரிக்கா, ருவாண்டா, உகாண்டா, அதுக்கப்புறம் யுனைடெட் ஸ்டேட் ஒரு கண்ட்ரி இருக்குது, அந்த கண்ட்ரியில் இருக்குது. மற்றபடிக்கு எல்லா எல்லா நாட்டிலையுமே இருக்குது இருக்கும். சில நாட்டில் வந்து தீம் பார்க்கில் வச்சுருப்பாங்க, பார்க்கில் வச்சுருப்பாங்க. ஆனால் அது வந்து பார்க்கில் இருக்குது. ஆனால் நேச்சுரலாக இருக்கிறது வந்து இன்னும் வந்து ருவாண்டா, உகாண்டா, அதுக்கப்புறம் ருவாண்டா பக்கத்து கண்ட்ரி, அந்த கண்ட்ரி பேர் தெரியலைங்க, அந்த கண்ட்ரியில் இருக்குது. ஓகேங்களா? அதெல்லாம் அழிஞ்சு வர விலங்குகள். ஓகேங்களா? இப்போயே உங்கள் உங்கள் ஊர்லேயே இருக்கும். இப்போ வந்து சென்னை பூங்காலேயே வந்து கொரில்லா இருக்கா இல்லையான்னு தெரில, இருந்துச்சுன்னா அங்கேயும் பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு வந்து நேச்சர்ஸ் வந்து நான் அதிகமாக விரும்புகிறவன். நேச்சர்ஸை விட நான் வந்து இந்த அனிமல்ஸ், வைல்டு அனிமல்ஸை நான் ரொம்ப விரும்புவேன். எனக்கும் வைல்டு அனிமல்னால் ரொம்ப பிடிக்குங்க. அதுமாதிரி நானும் வந்து இப்படி தான் நானும் சுற்றிக்கிட்டு இருந்தேன். இதுக்கு முன்னாடி வந்து நான் பைக் வாங்குறதுக்கு முன்னாடியும் வந்து நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். பைக் வாங்கினதுக்கப்புறம் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். அப்புறம் கொஞ்சம் ட்ராவல் பண்ண க கம்மி பண்ணிட்டேன். பைக் வாங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் சுற்றினேன், நிறையா ட்ராவல் பண்ணேன். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஏன் கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டேன்னா, எனக்கு வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக பிரச்சனை, அதனால் நான் கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இப்போது வந்து இந்த ஃபினான்சினால் இந்த இதை வந்து நான் விட போகிறது இல்லைங்க. கடன் இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இன்னும் இந்த ஒரு லைஃப் தான், இன்னும் நம்ம இன்னும் எத்தனை நாள் வாழ போகிறோம், இன்னும் எத்தனை நாள் இருக்க போகிறோம்னு யாருக்குமே தெரியாது. ஓகேங்க, ஒரே நிமிஷம் இருங்க. இங்கே செக் போஸ்ட் இருக்குது. அப்படியே செக் போஸ்ட்டு போலீஸ் பிடிக்கிறானா பார்ப்போம். இல்லைங்க, போலீஸ்லாம் பிடிக்கல. பசங்களை பிடிச்சி என்கொயரி பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளை தான் பிடிக்க மாட்டாங்கல்ல, நம்ம போன வீடியோவில் சொன்னோம்ல. அப்புறம் தான் இங்கே ஒரு முன்னாடி ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இருங்க, இதை அப்படியே கிராஸ் பண்ணிவிட்டு அப்புறம் சொல்கிறேன்.
டிராஃபிக் ஆகுது.
இந்த ஒரு லைஃப்பை விட்டால் பின்னாடி நம்ம எந்த நேச்சர்ஸும் பா நேச்சுரல் எந்த நேச்சருமே வந்து நம்மளால் பார்க்க முடியாமல் போயிடும். அதனால் இதுக்கு மேலேயும் வந்து நான் இந்த ட்ராவல் பண்ணுறத விட போகிறதில்ல. என் கடன் இருக்குது, நம்ம கடனுக்காக ஓடணும்னு சொல்லிட்டு இந்த ட்ராவல் விலாகை நான் விட விட போகிறதில்ல. அதுக்காகவாடா யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணேன் அப்படிலாம் இல்லைங்க. எப்படின்னா நான் வந்து இப்போ நான் வந்து நானும் சுற்றி பார்த்த மாதிரி இருக்கும், உங்களுக்கு வந்து அந்த இதையும் பிளேஸையும் சுற்றி காட்டின மாதிரி இருக்கும். அது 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 மட்டும் இல்லை, நான் இப்படியே வந்து இன்றைக்கி போட்டோம் நாளைக்கு போட்டோம் நாளைக்கு பார்த்துக்கலாம் இன்றைக்கி பார்த்துக்கலான்னு விட்டுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நான் என் ஃப்யூச்சரில் நான் சத்தியமாக சொல்கிறேன், என்னால் வந்து இந்த நேச்சர்ஸ் வந்து திரும்பி பார்க்க முடியுமான்லாம் தெரியல. அதனால் வந்து இப்போ யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணிட்டோம், அதுக்கு டெய்லியும் கண்டென்ட் கொடுக்கணும், டெய்லி வீடியோ போடணும். என்னை நம்பி இருக்காங்க ஆளுங்க இருக்காங்க, என்னை நம்பி இருக்க சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு வந்து நான் டெய்லியும் கண்டென்ட் கொடுக்கணும், வீடியோ கொடுக்கணும் அப்படின்னு ஒரு எனக்கு ஒரு பொறுப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நான் என்ன பண்ணுவேன், நிறைய ட்ராவல் பண்ண ஆரம்பிப்பேன், நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண ஆரம்பிப்பேன். இப்போ உங்களுக்கும் வந்து இந்த வீடியோலாம் பார்த்த மாதிரி இருக்கும், ஓ இந்த இடத்துக்குலாம் போகணுன்னு தோணும் உங்களுக்கும். இப்போ நீங்களும் ட்ராவல் பண்ணுவீங்க, அப்புறம் நீ நீங்களும் சுற்றி பார்ப்பீங்க. இந்த நேச்சர்ஸ் வந்து காப்பாற்றணும் உங்களுக்கும் இந்த நேச்சர்ஸ்லாம் நம்ம வாழ்கிறதுக்குள்ளே பார்த்துட்டோன்னு சொல்லிட்டு உங்களுக்கும் ஒரு சந்தோஷம் கிடைக்கும். நம்ம போயிட்டு ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வயசில் உட்காரும்போது நம்மளாம் இந்த விலங்கெல்லாம் பார்த்துட்டோம்ல, இந்த விலங்கெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கோம்ல, நம்ம பாரு நம்ம பசங்களாம் யாரும் இந்த விலங்கெல்லாம் பார்க்கல, இந்த விலங்கெல்லாம் அழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்மளோட ஜென்ரேஷன் பின்னாடி வர ஜென்ரேஷனுக்குலாம் அதில் காட்டலாம். அவங்களுக்கு வந்து ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். நான்லாம் இப்படிலாம் இருந்தேன்டா, இப்படிலாம் சுற்றி பார்த்தேன்டா அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்கிறது இருக்குது வந்து நல்லா இருக்கா, இல்லை டே நான் பிறந்தேன் வளர்ந்தேன், எங்கள் வீட்டில் கடன் வாங்கி வச்சாங்க, நான் கடன் கட்டுறேன், நானும் கடன் வாங்கினேன், நானும் கடன் கட்டினேன், அப்படியே லைஃப் போயிடுச்சுடா இப்படி சொல்கிறது நல்லா இருக்கா? நான் பிறந்தேன்டா, இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு பிளேஸ் சுற்றி பார்த்தேன், இந்த மாதிரி விலங்கெல்லாம் பார்த்தேன், ஃபோட்டோ எடுத்தேன், இந்த விலங்கெல்லாம் வந்து இன்னும் இல்லை, அழிஞ்சிருச்சு, இருக்கிற இடத்துல அழிச்சு கா இது பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்கிறது நல்லா இருக்கா சொல்லுங்கள்? என்னோடய ஃபியூச்சர்ஸில் வந்து இதெல்லாம் வந்து இருக்கணும்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்களும் வந்து இது மாதிரிலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்கள், சுற்றி பாருங்கள். அதிகமாக வந்து என்னடா இவன் சொல்கிறானே, இவன்கிட்ட காசு இருக்கும் வைக்கணும்லாம் நினைக்காதீங்க. உங்களை மாதிரி நானும் ஒரு மிடில் கிளாஸ் தான், ஓகேங்களா? எல்லாத்துக்குமே இஎம்ஐ ஓடிட்டுருக்கு. ஒரு நாள் இது ஒரு நான் என்கிட்ட என்ன கேட்ஜெட் இருக்குது, இதான் எப்படி பட்ஜெட்டு, எப்படி வாங்கினேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறேன். இந்த காடை பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ரோடு பார்த்தீங்களா? இந்த ரோடெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு ஞாபகம் தான் வருது, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் இந்த ரோடெலாம் பார்க்கும்போது எங்கள் ஊர் ஞாபகம் வருதுங்க. இந்த கப்புள்ஸ் தொல்லை தாங்க முடியல. எங்கள் ஊர்னால் ஒகேனக்கல், ஒகேனக்கல் ஒகேனக்கல்லாம் வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நம்ம தமிழ்நாட்டுக்கே தண்ணி தான், அதான் அங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டுன்னு சொல்லுவாங்க. நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது ஒகேனக்கலுக்கு. சந்தன மரம் க கடத்தின வீரப்பன், வீரப்பன் ஐயா, வீரப்பன்லாம் சொல்லக்கூடாதுங்க யாரையுமே, வீரப்பன் ஐயா. அப்புறம் நிறைய இருக்குங்க எங்கள் ஊரில், நிறைய மெமரிஸ் இருக்குது. சரி விடுங்க, எங்கள் ஊரை பற்றி நான் என்ன பேசிக்கிட்டு இருக்கிறது. எங்கள் ஊரை பற்றி ஒரு தனியாக வீடியோவே போடுறேன். அப்புறம் ஒகேனக்கல் போகும்போது அந்த ஒரு ப்ளேஸும் நான் உங்களுக்கு பிளாக் பண்ணி காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த இடத்துக்கு ஆல்மோஸ்ட் வந்திருக்கேங்க நான். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் நான் ஆல்ரெடி ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கேன். அந்த பிளேஸ் இன்னும் வரல, வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இல்லாட்டி கீழே ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள். ஆல்ரெடி என்னோடய ஹைலைட்ஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் கடைசியாக வரும்போது, கடைசியாக அப்போ தான் வந்தேன், அதுக்கப்புறம் வரலன்னு நினைக்கிறேன் இடத்துக்கு.
அப்போது இந்த மாதிரி காடு இருந்துச்சான்னு தெரில. ஆனால் இப்போ ரொம்ப காடு அதிகமாக இருக்க மாதிரி தான் இருக்குது. அதாவது சிங்கிள் ரோடாக இருக்குது. இந்த மாதிரி சிங்கிள் ரோட்டில் கொஞ்சம் சேஃப்டியாக வாங்க, சேஃப்டியாக போங்க. ஏன்னா இந்த காடு வந்து ஃபுல்லாக வைல்டு அனிமல்ஸாக இருக்குது. அதாவது காட்டு விலங்குகள் நிறைய இருக்குது. பெருசாக வந்து நைட் டைம் தான் வரும்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நைட் டைம் இந்த ரோடு வந்து க்ளோஸுங்க, பகல் டைம் தான் ஓப்பனு. நீங்கள் பகல்லையும் விலங்குகள் வரும், நீங்கள் கொஞ்சம் பார்த்து சேஃப்டியாக வாங்க. அப்புறம் மறக்காமல் எல்லாம் ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போடுறது ரொம்ப ரொம்ப சேஃப்டி. நம்ம நம்மளுக்கு சேஃப்டி, நம்ம குடும்பத்துக்கு வந்து நம்ம நல்லா இருக்குன்னு ஒரு சேஃப்டியாக கிடைக்கும், சேஃப்டியாக இருக்கிறோன்னு சொல்லிட்டு தோணும். அதனால் மறந்துடாமல் ஹெல்மெட் போடுங்க, ப்ராப்பராக போங்க, ஸ்பீடு போகாதீங்க. என்னடா அட்வைஸ் பண்ணுறான்னு நினைக்காதீங்க, உங்கள் வீட்டில் ஒரு பையனாக சொல்கிறேன். உங்களுக்கு என்னடா என்னடா இப்போ இப்படி சொல்கிற அப்படின்னு நினச்சிக்காத. உங்கள் வீட்டில் ஒரு பையன் மாதிரி உங்களுக்கு தோணுச்சுன்னா எடுத்துக்கோங்க, இல்லாட்டி வேணான்னு விட்டுருங்க. அப்புறம் நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, வைக்கிறீங்க. மறந்துடாமல் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. நீங்கள் பண்ண பண்ண தான் எனக்கு இன்னும் மோட்டிவேஷனாக இருக்கும். அப்புறம் இன்னும் நிறைய கண்டென்ட்லாம் பிளானில் வச்சுருக்கேன். அப்புறம் பின்னாடி ஒன்று ஒன்றா வந்துட்டுருக்கு. போக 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 நிறைய விலாக்லாம் பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நிறைய என்டர்டெயின் கண்டென்ட்லாம் வந்துகிட்ருக்கு. பார்ப்போம். அப்புறம் நிறைய பேர் கேட்பீங்க, ஏன்டா சோலோவாக ட்ரிப் அடிக்கிற, சோலோ ஏன் ப்ரோ எங்கே போனாலும் போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லிக்க யாரும் பெருசாக இல்லைங்க. நான் சின்ன வயசுலேயே இருந்து வந்து எனக்கு யாருக்கிட்டையும் பெருசாக நான் பேச மாட்டேன், பழக மாட்டேன். தனியாக இருந்து பழகிட்டேன்னா அதனால் வந்து எனக்கு பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் இல்லை. இப்போது ஜிம்மில் ரெண்டு மூணு பசங்க இருக்காங்க. ஜிம்முக்கு போகிறதுனால எனக்கு வந்து கொஞ்சம் மைண்ட் ஃப்ரீ ஆகுது. அவங்க பேர்லாம் வந்து நான் ஃப்யூச்சர்ஸில் அப்டேட் பண்ணுறேன். அவங்கள்ட்ட வந்து கேட்கணும், கேட்டுட்டு ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறேங்க. ஏன்னா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தங்களை வந்து ஒருத்தவங்களை ஃபோட்டோவோ ஒருத்தங்களை பற்றியோ நம்ம வந்து சொல்லிடக்கூடாது. அவங்கள்ட்ட கேட்காம நம்ம வந்து எதுவுமே சொல்லிடக்கூடாதுங்க. அவங்ககிட்ட வந்து எல்லாத்தையுமே கேட்டுட்டு அவங்களோட விஷயத்தை எப்பவுமே ஷேர் பண்ணுங்கள். அந்த விஷயத்தை எதுவுமே கேட்காம ஷேர் பண்ணாதீங்க. இது நம்ம லைஃபுக்கு நல்லதுங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டேன்னு நினைக்கிறேங்க நான் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு. ஏன்னா ரொம்ப மேடு ஏறுற மாதிரி தான் இருக்குது. ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்க. இந்த பிளேஸ் தாங்க பாருங்கள். ஆ இதே பிளேஸ் இதே பிளேஸ் தாங்க. ஓ யானைலாம் வரும்னு சொல்லுவாங்க அந்த கீழே ரெஸ்டாரண்ட்டை. என் ஃப்ரெண்டு ஒர்க் பண்ணார் இங்கே. ஆளுங்கெல்லாம் கூட்டமாக இருக்காங்க. ஆ இங்கே தாங்க. இது கீழே அப்படியே கீழே ரெஸ்டாரண்ட் இருக்கும். உங்களுக்கு வீடியோ போடுறேன் பாருங்கள். கீழே ஃபோட்டோவோ வீடியோ போடுறேன். என் ஃப்ரெண்டு இங்கே இருக்கும்போது யானைலாம் வந்துச்சுன்னு சொல்லி சொல்லி கேள்விப்பட்டிருக்கேங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் வந்துட்டோம். எனக்கு இது வரைக்கும் இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர் சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் வந்துடும் நினைக்கிறேன் ஆனைக்கட்டி. ஆ ஓகேங்க, நான் பக்கம் போய் உங்களுக்கு விளாக் பண்ணுறேன். ஓகேங்களா? மைக்கு வர வீடியோ எப்படி வந்திருக்கு எது வந்திருக்குன்னு தெரில. நான் உங்களுக்கு கீழே போய்ட்டு விளாக் பண்ணுறேன்.
எவ்வளோ அருமையான பிளேஸ் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த மாதிரி ஒரு பிளேஸில் ஒரு வீடு வாங்கி கட்டணுங்க. அப்புறம் இந்த மாதிரி பிளேஸில் எப்படி தெரியுமா அமைச்சிருக்கு தெரியுங்களா? மேற்கு தொடர்ச்சி மலைங்க. எப்படி சொல்கிறது உங்களுக்கு? மேற்கு தொடர்ச்சி. ஏ யாருதுங்க அந்த மாடு? உக்கால ஓலி இவ்வளோ குறுக்கு வருதுங்க. இப்போ முன்னாடி ஒரு ஜீப் போகுது பாருங்க. அந்த ஜீப்பு பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? எனக்கு ஒன்றே ஒன்று தான் தோணுது, நூறா நம்பர் ஞாபகம் இருக்குங்களா? நூறா நம்பர் நிறைய பேர்த்துக்கு நூ நூறா நம்பர் வந்து ஞாபகம் வருங்க சொல்லணுன்னே. எனக்கு நூறா நம்பர்னு சொன்னால் எனக்கு ஒரே விஷயம் தான் ஞாபகம் வரும். என்ன விட்டோம், மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொன்னாங்களே. மேற்கு தொடர்ச்சி மலை வந்து எப்படின்னா கர்நாடகா, தருமபுரி, மேட்டூர், கோபிச்செட்டிப்பாளையம், அப்புறம் சத்தியமங்கலம், ஊட்டி, கோயம்புத்தூர், அப்புறம் அப்படியே பாலக்காடு, பொள்ளா பொள்ளாச்சி மலை, கொடைக்கானல், அப்படியே கீழே தென்காசி, மூணாறு, இந்த மாதிரி அந்த மலையோடு சேர்த்து தான் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லுவாங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். எனக்கு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். அப்புறம் என்ன சொல்ல வந்தேன்னா, ஆஃப் ரோடு பைக் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ஆஃப் ரோடு பைக் பிடிக்கும். இந்த two thousand sixteen C twenty சிக்ஸில் வந்து எனக்கு ஒரு ஆஃப் ரோடு பைக் எடுக்கணும். என்னோடய ட்ரீம் வந்து நிறைய ஆஃப் ரோடு பைக் இருக்குது.
அதனால தாங்க லைட்டாக பப்ஸ்லாம் சாப்பிட்டு கிளம்பிட்டோம்.
அதில் ஏதாவது ஒன்று செலெக்ஷன் பண்ணி வர ஜூன் ஜூலைக்குள்ளே ஏதாவது ஒரு பைக்கு ட்ரெ எடுக்கணுங்க. இஎம்ஐ போட்டு தான் எடுப்பேன், பார்ப்போம்.
காலையில் பெருசாக சாப்பிடல, அதனால சாப்பிட்டாச்சு. லைட்டாக பப்ஸ்லாம் கொஞ்சம் சாப்பிட்டாச்சு. இது ஆனைக்கட்டிங்க, ஆனைக்கட்டி, இது ஆனைக்கட்டி பஸ் ஸ்டாப்னு சொல்லுவாங்க கேரளா. ஐயோ சாவி, இந்த ஹோட்டலில் தாங்க சாப்பிட்டேன். மறக்காமல் யாராவது ஆனைக்கட்டிங்கன்னா இங்கே சாப்பிட்டு பாருங்க. நான் சாப்பிடலாம் தான் போனேன். நிறைய நிறையா இருந்துச்சுங்க இந்த கடையில், நிறைய இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. நிறைய சாப்பாடுலாம் இருந்துச்சு. ஆனால் என்ன கூட்டம், சரியான கூட்டம். சேல்ஸும் சரியான சேல்ஸ், சரியான கூட்டம். ஆனால் ஃபுல்லாக லாட்ரி கடைங்க, தெரிஞ்சுங்களா? ஃபுல்லாக லாட்ரி. லாட்ரி இங்கே சூதாட்டம் தான். ஆனால் இங்கே வந்து இங்கே கேரளா பொறுத்த வரைக்கும் சூதாட்டம்லாம் இல்லை. தமிழ்நாட்டுக்கு இங்கேருந்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு போனால் சூதாட்டம். முன்னாடி போகிறது ஃபார்ச்சுனருங்க, காரு தரமாக இருக்குங்க. மறக்க வந்தீங்கன்னா அந்த ஹோட்டலில் சாப்பிட்டு பாருங்க. ஏன்னா நான் சாப்பிட்டது வந்து என்ன பப்ஸ் சாப்பிட்டேன்னா சிக்கன் பப்ஸ் சாப்பிட்டேங்க.
சூப்பராக இருந்துச்சு. நான் போய் ஃபஸ்ட்டு சாப்பாடலாம் சரி சாப்பிட்லான்னு தான் போனேன். சரி இவ்வளோ டைம் ஆகி போச்சு சாப்பிட்லான்னு பார்த்தேன். அப்புறம் கூட்டமாக இருந்துச்சு. சரி வேண்டான்னு வேண்டான்னு வந்துட்டேன். வேண்டான்னு மோசமாக இருக்குங்க.
தமிழ்நாடு ரோடு தான் பா மோசம்னு பார்த்தா கேரளா ரோடு ரொம்ப ரொம்ப மோசங்க.
பாருங்க
அப்படியே ரோட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நம்மளுக்கு இப்போ எங்கேயாவது கை கால்லாம் அடிபட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, பேண்டேஜ் ஒட்டுவோம்ல, அந்த மாதிரி அங்கங்கே பேட்ச் ஒர்க் பார்த்து வச்சுருக்காங்க.
பார்த்தீங்களா?
ரோடு ரொம்ப மோசங்க. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த இடத்தெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஐயோ ஓட்டவே இல்லைங்க. இதே ஆஃப் ரோடு பைக் இருந்தால் போகலாம், நல்லாயிருக்கும். அதே இது மாதிரி ஸ்போர்ட்ஸ் டூரெல்லாம் எடுத்து வந்தால் அண்டர் பில்லிலாம் பயங்கரமாக அடி வாங்கும். எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ் டூரர் பிடிக்குமா இல்லை ஆஃப் ரோடர் பிடிக்குமானா, எனக்கு பைக்கு கார் ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நான் ட்ராவல் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு வந்து ஆஃப் ரோடு தான் எனக்கு பிடிக்கும். ஆஃப் ரோடில் ப்ரீமியமெல்லாம் இருக்குது. ஆஃப் ரோடு பை கார் எடுத்தோம், சரி ஆஃப் ரோடு பைக் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சைடில் புல்லுலாம் இருக்குது பார்த்தீங்களா, புல் வயக்காடு, இதுக்குள்ளே ஜம்முன்னு ஜாலியாக ஓட்டிகிட்டு போகலாங்க. கோழியெல்லாம் பெருசாக இம்பேக்டே ஆகாது. அதே ஸ்போர்ட்ஸ் டூரர் டூரரு ஸ்போர்ட்ஸ் பைக்கெலாம் எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், எல்லாம் அடியில் அடி வாங்கும். ஆனைக்கட்டி முன்னாடி வரைக்கும் ரோடு சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனைக்கட்டி தாண்டி நம்ம குளிக்க போகிற பிளேஸுக்கு பார்த்தா சரியான டிராஃபிக்குங்க. இந்த பசங்க தானே நம்ம அங்கே பார்த்தோம் செக் போஸ்ட்டுக்கிட்ட. சரி விடுங்க. இங்கேயும் பாருங்க ரோடு செம்ம மோசமாக இருக்குது. ஐயோ அப்பா சாமி. சரி ஓகேங்க, நான் அங்கே போயிட்டு உங்களுக்கு விளாக் பண்ணுறேன். பை.
இது தெரியுங்களா கோல்டு? இங்கே பாருங்க, சின்ன சின்னதா சின்ன சின்னதா கோல்டு கோல்டு. வீடியோவில் தெரியுமான்னு தெரியல. இதில் பாருங்க, இது தெரியும் பாருங்க கோல்டு தெரியுதுங்களா? சின்ன சின்ன துகள்கள் தெரியுதா? Pure gold. இந்த அதில் தெரியும் பாருங்க. ஐயோ இதுதான் அந்த சின்ன சின்னதாக இருக்கும். இது உங்களுக்கு ஃபோட்டோ போடுறேன். வீடியோவில் தெரியுதா இல்லைன்னு தெரியலைங்க. ஃபுல்லும் கோல்டு. அவ்வளோதாங்க. அது முடிச்சுட்டு ரூமுக்கே வந்துட்டோம். ஏன் வரும்போது வீடியோ எடுக்க முடியலன்னா மைக் ப்ராப்ளம். சரி, எல்லாம் வேலைக்கு நடக்கிறது தானே. ஓகேங்க. ஓகேங்க, இதோட இந்த வீடியோவை எண்ட் பண்ணிக்கிறேன். மறக்காமல் எல்லோரும் ஹெல்மெட் போட்டு போங்க, பார்த்து பத்திரமா போங்க, சேஃபாக இருங்க. Bye guys.